வணக்கம், SN தமிழா சேனல் அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலூர் மாட்டு சந்தையில் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். அதை அப்புறம் பாருங்கள். தம்பி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரு. அவங்க அப்பா சொன்னார், அண்ணே உங்கள் வீடியோ தான் போட்டேன் பா அப்புறம் பார்ப்பேன் தம்பி அப்படின்னு சொன்னாப்புல. அதே அந்த பையன் வந்திருந்தாப்புல, எடுத்து பார்த்தேன். காளை மாடு பூராமே ஓரளவுக்கு நல்ல மாடு பூரா வந்துருந்துச்சி. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டை போட்டுருந்துச்சி, இளங்கண்டு. அந்த கன்று கிடக்க பாருங்க பக்கத்துலேயே. அது நம்ம முதல்ல பார்க்கல, யாரோ வாங்கி கட்டிட்டாங்க. திரும்ப நம்ம கேட்டு பார்த்தா அது ஆள் வாங்கி கட்டிட்டு போயிட்டாங்கன்ட்டாங்க. அது மாதிரி பூராமே மாடு பூராமே வந்துருந்துச்சி. பால் மாடு இந்த இதெல்லாம் கைவெல்லாம் இதெல்லாம் கிடந்துச்சு பாருங்க. அதே மாதிரி நம்ம மாடு கண்டு எதுவும் தேவைப்பட்டாலும் நம்ம உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். பசு மாடு ஜாதி கண்டு கண்டு பூராமே நம்மகிட்ட கிடக்கு. அது வேணும்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வாரம் எல்லாத்துலேயுமே நல்லா காளை மாடு எல்லாமே நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம குரூப்லேயும் ஜாயின் பண்ணுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்றலாம். காளை மாடு எதுவும் தேவைப்பட்டால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பூராமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் இருக்கீங்க. அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒரு எட்டு மணிக்கு ஒரு வீடியோ வரும். புதன்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு வீடியோ வரும். அது மாதிரி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே போட்டுக்கிட்டே வருவோம். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பாருங்கள். கிடக்கு பாருங்கள், காளாங்கண்டு கிடையறு கண்டு எல்லாமே கிடக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா நல்லா பெருவட்டம் நல்லா இருந்துச்சு. அள்ளி தெளித்த முறையில் இந்த மாதிரி பசுவெல்லாம் எடுத்தோம்னா நல்லா மாடு மட்டும் காளையை நல்லா காளையாக பார்த்து போட்டோம்னா கண்டு இந்த அள்ளி தெளித்த மாதிரி மரையெல்லாம் விழுவுங்க. அந்த மாதிரி கண்டு வரேன். அப்புறம் அவங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லணும். மாடுகளை எல்லா பேருமே வந்து நிறையா பேர் கொடுத்துப்புட்றீங்க. கொடுத்துப்புட்டு என் மாடு சந்தையில் இருந்துச்சுன்னு இந்த வாரத்தெல்லாம் அதிகமான ஃபோன் வந்துச்சு எனக்கு. நீங்கள் கொடுத்துப்புட்டு திரும்ப வந்து என் மாடு அங்கே வந்துச்சு, இது எங்கே இருக்குதுன்னு தெரியுமா அப்படின்றீங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு வியாபாரிகளை பார்த்து கொடுத்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறேன், வியாபாரிட்ட கொடுத்தா சந்தைக்கு வரத்தான் செய்யும். நீங்கள் திரும்ப வந்துட்டு என் மாடு சந்தைக்கு வந்துருச்சு சந்தைக்கு வந்துருச்சுன்னீங்கன்னா அதை ஒன்றும் புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் என்னாண்டா யாராவது வளர்ப்புக்காரவங்களை கேட்குறாங்களா, அவங்களுக்கு முடிஞ்ச அளவு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ தள்ளிட்டு கூட கொடுங்க. வளக்கட்டை நம்ம மாடு உயிரோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொடுத்து நாங்கள் அப்படி கொடுங்க. இல்லை நம்ம மாடு அதை பற்றி ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சந்தையில் வந்து எல்லா மாடுமே வந்து கறிக்கு போகாது, எல்லா மாடுமே வளர்ப்பு போகாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் மாடு பிடிச்சிருக்குன்னு டக்குன்னு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் வளர்ப்புக்கும் போகும், கறிக்கும் போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வந்து எதையுமே நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பொருள் அழிஞ்சாத்தான் அடுத்த பொருள் வரத்தான் செய்யும். அது மாதிரி நீங்கள் வந்து பெருசாக இது பண்ணிக்கிற வேணாம். உங்களால் பார்க்க முடியலேன்னு நினைக்கும் போது வியாபாரியை கூப்பிட்டு கொடுக்குறீங்களா, அதெல்லாம் விட்டுருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் போய் சந்தையில் விற்றீங்க அப்படி இப்படின்னு அவங்களோட சண்டை போடுறது, அவங்க வந்து என் கூட வந்து சண்டை போடுறது, இதே பெரிய பொழப்பாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் இப்போ மாடு நம்ம மாடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா யாராவது வளர்ப்புக்காரங்களை பார்த்து கொடுங்க. வெயிட் பண்ணி கூட நல்லா பார்த்து கொடுங்க. உங்கள் அவசரத்துக்கு விற்றுப்புட்றீங்க, விற்றுப்புட்டு இங்கே வந்து மாடு வந்துருச்சு அப்படின்ட்டு பாவம் வெளிநாட்டில் இருக்கவங்க ரொம்ப ஆசைப்பட்டு வளர்ப்பாங்க. நான் ஏன்னா அது ஒரு பிள்ளை மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க காளைகளை. அதனால் நீங்கள் இங்கே பார்க்க முடியலன்னு சொல்லி அங்கே கொடுத்து போடுறீங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாது இங்கே உங்களுக்கு நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு இது பண்ணுறீங்கன்ட்டு தெரியாது. ஆனால் அவங்களோட நினப்பு அது இந்த காலங்கண்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்க அவங்க பாவம் எல்லா பிள்ளை குட்டி எல்லாத்தையும் விட்டு தான் போயிருக்காங்க. அதனால் அவங்களுக்காண்டி இந்த காளாங்கண்டு இதுகெல்லாம் விற்காதீங்க. நிறைய பேர் எனக்கு வெ வெளிநாட்டு காளை தான் அதிகமாக வருது. இப்போ அவங்க விற்றுப்புட்டு இது பண்ணாதீங்க. கஷ்டப்பட்டுனாலும் சரி வளங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களால பார்க்க முடியலன்னா கூட விற்கட்டும். ஆசைப்பட்டு வளர்க்குறத விற்க விட்டுறாதீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லதாக பார்த்து பண்ணுங்கள். இப்போ இந்தாங்க எல்லாம் காளை மாடு எல்லாமே கிடக்கு. நம்மளும் ஒவ்வொரு வீடியோ ஃபுல்லாக எடுத்து போட்டுகிட்டு தான் இருக்கேன். அதையுமே முடிஞ்ச வரைக்கும் எடுத்து பார்க்குறீங்க. அந்த காளை ரெண்டு காளையுமே கிடக்கு பாருங்க. இந்த ஒரு மரக்காளை கிடக்கு பாருங்க, நல்ல காளை. ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாடு நல்ல விலைக்கு விற்கிது, ஒரு சில மாடு வந்து விலை கம்மியாக விற்கிது. என்ன காரணம்னு தெரில. இன்னமும் விலை மாடு குறைஞ்ச பாடே இல்லை. வார வாரம் சந்தையில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதிகமான விலையாத்தான் இருக்குது. இதில் எப்படி நம்ம மாடுகளை பா விற்கிறது என்னன்னு ஒன்றும் புரியலை. வாங்க வைக்க முடியலை மாடுகளை. மாடு வந்தால் காளை மாடு பூரா கிடக்கு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு. ஆனால் மாடு வந்து வரத்து வந்து குறைஞ்சிருச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நம்ம நிற்க முடியாது, அந்தளவுக்கு மாடு கிடந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பூராமே மாடு பூராமே கிடந்துச்சு. வேனில் ஃபுல்லாக ஏற்றிக்கிருக்காங்க லாரியில் மாடுகளை பூராமே. நிறையா மாடு வந்து வந்தது பூராமே ஓரளவுக்கு கட்டி ஏற்றிட்டாங்க. அடுத்து இங்கிட்டு பூரா காளை மாடு பசு மாடு எல்லாமே இருக்கு பாருங்க. அது பூரா எல்லாம் நல்ல தரமாக இருக்குது மாடு. நல்லா உடம்பு சூப்பராக இருக்கு பாருங்க மாடு பார்க்கவே. இது கொஞ்சம் கிராஸ் காளை, உயரம் இருக்குது கொஞ்சம், ஆனால் வட வடன்னு கிடக்கு. இந்த அங்கிட்டு கிடக்குற க மாடு பூரா கொஞ்சம் வட வட போனதான் இருக்குது. கிறக்கமாக தான் இருக்குது இந்த அதெல்லாம் நல்லா கிறக்கம். காரிக்காலை மாடு நல்லா மாடு பூராமே வரும். வர்ற மாட்டில் பாய்ச்ச குணம் இது கொஞ்சம் இருக்குதா என்னன்னு தெரில. நிறையா மாடு அவுக்காத மாடுகளும் வரும். அதில் பார்த்து நம்ம எடுக்கணும். இதெல்லாம் நல்லா கூறுவாராக இருக்குது. தலை செட்டு நல்லா உயரந்தரமாக இருக்குது அந்த கண்டு. இந்த அங்கிட்டு இருக்கிறது காரி மாடு பூரா. அந்த காரி மாடு பூரா மூணு மாடுமே வட வடன்னு தான் கிடந்துச்சு.
இந்த மரக்காலை க கட்டட்டின்னு தான் நல்லா இருக்குது. அடிம அடிவத்துல மரம் இருக்குது. இந்த இந்த காலை சூப்பர் காலை, நல்லா விரிதலை, நல்லா வெள்ளை, நல்லா இருக்குது மாடு. அதனால் நம்ம ஒரு சந்தையிலையுமே ஃபுல்லாகவே எடுத்து பார்த்துருக்கேன். ஆனால் அதிகமாக நம்ம மேலூர் சந்தை வெள்ளை வரும். இப்போ வெள்ளை வர்றதெல்லாம் குறைஞ்சிருச்சு. வெள்ளை காளைங்க நிறையா சுத்த வெள்ளை வர்றது பூரா இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. அந்த நந்தி மாடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. ஆனால் உடம்பு கொஞ்சம் பத்தலை மாடு, கிறக்கம், நல்லா விரிதலை நல்லா இருக்குது மாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு நிறையா மாடு ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா இந்த கிடமாட்டு கண்டு, இந்த ஜாதி கண்டு, இது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்து எல்லாமே எடுத்து கொடுத்துக்கிட்டே வர்றேன். அது மாதிரி கூட நம்ம இப்போ ரெண்டு மூணு கண்டு எடுத்து ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கேன். அதுவுமே நம்ம வீடியோ உள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கும். வேணும்ன்றாங்கன்னா நீங்கள் கண்டு வேணாச்சும் எது கேட்டாலுமே வாங்கி கொடுப்போம். வாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா பசுவு, நல்லா வளர்ப்பு, சரியான வளர்ப்பு. இந்த இந்த மாடையுமே கண்டையுமே ஒன்றாத்தே விற்றாங்க அங்கனக்குள்ளே. எல்லாமே நிறையா வருதுங்க. ஆனால் விலைவாசி தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. பால் மாடெலாம் விலையே கிடைக்கல. ஏன்னா முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிற மாடு கூட நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் பால் மாட்டு விலை தீயாக இருக்குது. வெளியிலையுமே எடுக்க முடியலை. மாடுகளுமே வரத்து ரொம்ப குறைஞ்சிருச்சு பால் மாடு. இல்லைன்னா இளங்கன்று மாடு வரும், இப்போ வர்ற வர்றதில்ல. நாட்டுக்கண்டு இந்த மாதிரி இது நல்லா வருது. அப்புறமே நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையுமே எல்லாமே நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அதிலே தெரியும். இந்த வெள்ளைக்காலை கிடக்கு பாருங்க. ஆனால் மானு குட்டட்டின்னு தான் இருக்குது. அது ஆனால் கொடுத்துட்டாங்க. மாடு பூராமே இந்த இதெல்லாம் கொஞ்சம் மாடு முக லட்சணம் பத்தலை, மற்றபடியாக அளவான மாடு தான். என்ன பண்ணுறது, வருது வெள்ளைக்காலை வந்து ஓரளவுக்கு வருது. கண்டு வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். கண்டு வந்து அவ்வளோவா கிடைக்கல. இந்த இந்த மாதிரி கண்டு வந்து பொடி கண்டு கேட்டிருந்தாங்க நம்மகிட்ட. இந்த வட்டம் போனோம்னா யாருக்கு வேணும்னாலும் நீ தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. யார் யாருக்கு எப்படி வேணும் என்னன்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து வீடியோவில் ச சனிக்கிழமை காலையிலேயே வெள்ளை நான் எடுத்து போட்டுருவேன். நம்ம இந்த இந்த இது ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லி போட்டேன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அப்போயே இது பண்ணி பாருங்கள். வீடியோ வீடியோ எல்லாமே அனுப்புகிறேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஊருக்குனாலுமே நம்ம அனுப்பி விட்ருவோம். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. க்ளீனாக வந்துடுங்க. மாடு வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்ல. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா கண்டு அணாச்சி பூராமே இருக்குது பாருங்கள். இது பூராமே நல்லா கிராஸு கண்டு எல்லா கண்டுமே இருக்குது.
நம்மளும் வந்து வீடியோ வந்து நிறையா தடவை சொல்லிட்டோம். வெளியில் வியாபாரிகளுக்கு கொடுத்துப்புட்டு நிறையா பேர் வந்து ஏன் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அது நம்மளுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட கொடுங்க. மாடு விற்கக்கூடாது, நம்ம மாடு வளர்ப்பு போகணும்னா தெரிஞ்ச ஆள்கிட்ட கொடுங்க. நீங்கள் அப்புறம் வியாபாரிட்ட கொடுத்துப்புட்டு மாடு சந்தைக்கு வந்துருச்சுன்னா அவங்களோட சண்டை போடுறதோ நிற்கிறத வந்து வேஸ்ட்டு. எங்களுக்கு ஃபோன் அடிக்கிறீங்க, அப்புறம் அங்கிட்டு அவங்களுக்கும் பிரச்சனை, எல்லா வகையிலும் பிரச்சனையாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறோம், வளர்ப்புக்காரர்களை பார்த்து கொடுங்க. நீங்கள் கொடுக்க முடியாதுன்ற வளர்ப்புக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க வளர்ப்புக்காரர்களை பார்த்து கொடுங்க. வாங்குறவங்களும் மேக்ஸிமம் சொல்லியே வாங்குங்க. வியாபாரியை வியாபாரிகளுமே நீங்கள் பாட்டுக்கு வளர்ப்புக்கு வளர்ப்புக்குன்னு சொல்லி வாங்காதீங்க. பாவம் அவங்களும் நினச்சி இது பண்ணுவாங்க. நான் சந்தை எனக்கு தோப்பலைன்னா விற்றுருவேன் அப்படின்னு சொல்லியே வாங்குங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதைத்தான் சொல்ல முடியும். ரெண்டு பேருமே சங்கடப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு இதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடுறோம், அவங்க நம்மகிட்ட வந்து கேட்கும்போது சங்கடமாக இருக்குது. அண்ணே என் மாடு தானே நான் வளர்ப்புக்குன்னு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பேரும் வியாபாரிகளுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. சொல்லியே வாங்க வியாபாரிகளாம், நான் சந்தைக்கு தான் கொண்டு போகிறேன்ட்டு. வேறு என்ன, அது பாட்டுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எல்லாமே சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அது போக நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையுமே சேர்த்து விட்றேன். வேணுன்றவங்க லைனில் வாங்க. நான் ஃபோன் அடித்து எடுக்கலைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் உங்கள் ஊர் இதை மட்டும் எனக்கு சொல்லி அனுப்பிடுங்க. அனுப்பிட்டீங்கன்னா நான் லிங்க்கை சேர்த்து விட்ருவேன். உங்கள் பேரை போட்டு அதில் ஏற்றி விட்ருவேன். நீங்கள் உங்களுக்கு மாடு கண்டு வர்றது பூராமே எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மது வந்து மதுரையில் தான் இருக்குது. அதனால் சென்னையை ஒட்டிலாம் இருக்க ஆளுகள்லாம் கேட்பாங்க. ஏன்னா வாடகைக்கும் அதுக்கும் கட்டுப்படி ஆகாது. அதனால் ஒரு மாடு ரெண்டு மா இதெல்லாம் எடுத்துக்கிறவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு மாடு எடுக்கிறவங்க எட்டத்தில் இருந்தால் அப்படி எடுங்க. ஒரு மாடு ரெண்டு மாடு எடுத்துகிட்டு அது செட் ஆகாது பாவம். வாடகை மட்டுமே தனியாக வரும். அதனால் பார்த்துக்கோங்க. இந்த அங்கிட்டு பூராமே ஜாதி மாடு கிடக்கு பாருங்க. நல்லா அழுத்தமான மரம் மாடு, பால் மாடு இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் பையாமல் எப்படி கிடக்கு பாருங்க. என்ன பிரச்சனைன்னு தெரில, பாவம் வந்திருக்கு. மாடு பூரா ஹெவியாக தான் போடுறாங்க. விலைவாசிகள் பூராமே அதிகமான விலையில தான் போட்டு எடுக்கிறாங்க. இந்த வாரம் வீடியோ எடுத்தது வந்து நம்ம எடுக்கலை. நம்ம மயந்தே ஒருத்தன் எடுத்தேன். வந்து கொஞ்சம் லாங்காக விட்டு விட்டு எடுத்திருக்கேன். நான் எடுக்கலைங்கிட்டு மாடு பார்த்துக்கிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டு வாடான்னு கொடுத்தேன். அவன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த ம மண் தர்ற மாதிரி இதுகெல்லாம் வச்சு எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் வீடியோ வித்தியாசப்படும், பார்த்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறத அப்படியே போட்டிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் ஒரு நேரம் நல்லா கறந்துருக்கு மாடு. பையாம்பு எப்படி கிடக்கு பாருங்க அந்த மாடு. ஏன்னா கொஞ்சம் ஆட்ட ஆட்டமாக இது நீ எடுத்துருக்கான் பாருங்கள். கொஞ்சம் நின்று நிலாத்தி எடுக்கணும். இந்த மாடை தான் சொன்னேன், நல்ல மாடு தான். ஃபுல்லாக நம்ம கண்டு பூரா வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. கிடமாட்டு கண்டு வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க, எடுத்து தர்றேன். நல்ல கண்டாலாம் எடுத்து தர்றேன். அதே மாதிரி நம்மளுக்கு கண்டிப்பாக கண்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேளுங்க. சும்மா கேட்டுட்டு கேட்டுட்டு இது பண்ணுறவங்களுக்கு வந்து கால் பண்ணி சும்மா டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. எல்லாம் கேட்டுட்டு எல்லாம் இது பண்ணி நானும் அங்கே போய் கேட்டு ஒரு ரேட்டை அங்கே பேசிட்டு வர்றேன். அவன் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை தோது பல்ல அப்படி இப்படின்னு சொல்லி நிப்பாட்டிப்புறாங்க. அதை மு முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்கங்க.